நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே மகிழ்ச்சியாக தான் இருக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த ஒருத்தவங்களை விட்டு போயிருக்கலாம், வலியை கொடுத்துருக்கலாம். அடுத்தது வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். உங்களுக்கான ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்ருக்கு. அந்த வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நிச்சயம் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மீன ராசிக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை, உயர்வான நிலைகள், புது புது விஷயங்கள், புதுமையான மாற்றங்கள், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு உயர்வான விஷயத்துக்கு உங்களை கொண்டு போக போகுது. என்ன சொல்கிறீங்க? ராகு வேற ராசியிலே இருக்குது, அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, புதன் வேற வலு விழுந்திருக்கிறதுனால நண்பர்களிடையே கருத்து வேறுபாடு, வலி, வேதனை, ஏமாற்றங்கள் நிறைய கொடுத்துட்ருக்கு. நிறைய விஷயங்கள் நடந்துடுச்சு. நான் என்ன சொல்கிறது, என் வாழ்க்கை இவ்வளோ தான், நான் இப்படி தான் போகுமா கடைசி வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. புதன் வலுவிழக்கும் போது பாதகாதிபதிக்கு அடைகிறார். பாதகாதிபதி உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார். இன்னொன்று பாசிட்டிவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதகாதிபதி உங்கள் கட்டுப்பாட்டில் வந்துட்டார். ஆனால் வீடு, வாகனம், சொத்து, அம்மா ஸ்தானம், இது சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். காதல் தோல்வி, இந்த மாதிரி விஷயங்கள், பிரேக்கப் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஆனால் அதெல்லாம் நினச்சி வருத்தப்படவே கூடாது. ஆனால் உங்களுக்கான ஒரு புது வாழ்க்கை இருக்குது. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் இந்த வாழ்க்கை. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ரொம்ப சூப்பரான வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சனியின் மூணாம் பார்வை 12ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கு குரு நகர்ந்தவுடன் அந்த 2ஆம் இடத்துலேருந்து வெற்றிகளை பெறக்கூடிய புது புது வழிகள், புது புது வாய்ப்புகள். இந்த இடத்துல ஒரு பரிகாரங்க. நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்க ஒரு திருமண விஷயத்தில், கணவர் இல்லை மனைவி, நான் ஆசைப்படுறது போலவே நல்ல ஒரு கணவர் அமைஞ்சிட்டார், நான் ஆசைப்படுறது போல நல்ல மனைவி அமைஞ்சிட்டாங்க அப்படின்னு ரைட்டிங்கில் ஒரு 3 தடவை, 12 தடவை, இல்லை 30 தடவை முழு மனசோடு எழுதுங்க, சந்தோஷத்தோடு எழுதுங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துரும். மிக மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. மிக மிக உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக போயிடுவீங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்க தொடங்கிடும். நிறைய நல்ல விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள். நீங்கள் பாருங்களேன், இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு, இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு, புது புது விஷயங்கள் உங்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ரொம்ப நாளாக வராத பண வரவு நிச்சயம் வந்துடும். ரொம்ப நாளாக வராத பண வரவு நிச்சயம் வந்துடும். ரொம்ப நாளாக ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகிடும். எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நிறைய முன்னேற்றங்கள் நோக்கி போகிறதுக்கான வழி வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும்.
தெளிவாக. இதில் இன்னொரு சூட்சமம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வலியை கொடுத்தவங்களையும் வேதனையை கொடுத்தவங்களையும் நல்லா இருக்கணும்னு சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, உங்களுக்கு வலியை கொடுத்தவங்க, வேதனையை கொடுத்தவங்க ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும், எனக்கு அது போதும். நீங்கள் சொல்லி பாருங்கள், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுதுன்னு பாருங்கள், மாற்றங்கள். ஏன்னா என்றைக்குமே வந்து நம்மளை விட்டுட்டு போனவங்களை வெறுக்கவே கூடாது. அது உங்கள் கணவராக இருக்கலாம், உங்கள் மனைவியாக இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் உறவுகளாக இருக்கலாம், உங்கள் காதலியாக இருக்கலாம், உங்கள் காதலனாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அவங்களும் நீங்கள் வெறுத்து விடக்கூடாது. ஸோ நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சொல்ல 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 உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். குருவின் 7ஆம் பார்வை தற்போது சுக்கிரன் வீட்டையும் அடுத்தது செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான சூழ்நிலையும் உண்டாக்கும். புது புது வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள், கதவுகள் திறக்கப்படும். இங்கே ரெண்டு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். குரு வந்து வெற்றி ஸ்தானத்துக்கு போகிற இடமே அது ஒரு சுக்கிரனோட வீடு, பெண் வீடு. அப்போ இங்கே கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கும், அவ்வளோ சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக, இந்தமாரி ஒரு வாழ்க்கையை நான் பார்த்ததே இல்லை, இவ்வளோ சந்தோஷமாக அப்படின்னு ஆச்சரியம் ஊட்டுற அளவுக்கு இன்பமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. ரொம்ப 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 இன்பமாக இருக்கும். எல்லா விதத்துலேயும் உயர்வான விஷயங்கள், உயர்வான வழிகள், உயர்வான வாழ்க்கை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். புதிய மனிதர்கள் வருவார்கள், புதிய வாய்ப்புகள் வரும். அடுத்தது 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானம் சூரியனுடைய தொடர்பு பெற்றிருக்கும் போது இங்கே 8, 6 வேலை செய்யும். கடன் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அப்புறம் உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தமான விஷயங்களை பார்த்துங்க. அப்புறம் 8ஓட தொடர்பு பெறும்போது முதுகு வலி சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துங்க. இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்று. அதுக்கு அடுத்தது நல்ல மனிதர்கள், நல்ல உறவுகள், இந்த மாதிரியானவங்களை எந்த சொல்லி வெறுத்துறாதீங்க. ஏன்னா வெறுக்கக்கூடிய தன்மையில் பேச வைக்கும் கிரகநிலைகள். ஆனால் ஒருபொழுதும் அப்படி பேசி விடவே கூடாது. வார்த்தைகளால் திட்டுவதோ வெறுப்பதோ எதிர்மறையாக பேசுவதோ போன்ற செயல்களை செய்து விடாதீர்கள். ஏன்னா உங்களை அறியாமல் பேச வைக்கும். அது முழுக்க முழுக்க உங்கள் வாழ்க்கையில் துரோகம் செஞ்சவங்களே திருப்பி மன்னிச்சு ஏற்றுக்கிறது ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க. ஏன் கேட்டிங்கன்னா உங்களை அறியாமல் இறக்க குணம்ன்ற ஒன்று வந்துடும். அந்த இறக்க குணம்னு வந்துருச்சுன்னா எதிர்மறை வலைக்குள்ளே நீங்கள் மாட்டிப்பீங்க. எதிர்மறை சிந்தனை கொண்டவர்களோட மாட்டிப்பீங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் தப்பானவங்கன்னு தெரிஞ்சுன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். அவசரப்படவே படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு புது புது வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்துக்கு முன்னேற்றம் அடைவதற்கு உயர்வான விஷயங்கள் கிடைக்கும். தொழிலை இன்னும் சிறப்பாக மாற்றுறதுக்கு சிறப்பாக கிடைக்கும். இது எல்லா விதத்துலேயுமே உங்களுக்கு அது மகிழ்ச்சிகரமாக, இன்பகரமாக ஒரு வேலை உங்களுக்கு அது இருக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக 6, 8 அப்படின்ற விஷயங்கள் வந்து கடன், நோய், எதிரி, 8ன்ற அவமான தடைகள், 3ன்ற அலைச்சல், 3, 6, 8 இதோடைய காம்பினேஷன் எப்பயுமே என்னென்னா தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்களை மேற்கொள்ள வைக்கும், தேவையில்லாத அவமானத்தையும் சந்திக்க வைக்கும், கடனையும் ஏற்படுத்தும். இந்த 3 விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னா உங்களை அறியாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் லாக் பண்ண விடும். எதுலேயும் லாக் ஆகிடாதீங்க. எதுலேயும் தப்பி தவறி கூட லாக் ஆகிடாதீங்க. எதிர்மறை வலை உங்களுக்காக விரித்து வைப்பார்கள். அதில் நீங்கள் கவனம் செலுத்தி மாட்டிக்கொள்ளாதீர்கள். இது நமக்கு சரி வராதுன்னா அதை விட்டுடுங்க, முடிஞ்ச வரைக்கும் விட்டுருங்க. அதனால தான் அவமானம்னு பார்த்து பெண்கள் விஷயம், ஆண்கள் விஷயம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துங்க. கடன் சார்ந்த விஷயத்துலையும் கவனமாக இருந்துங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி வெற்றிகரமாக அமையிறதுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டியதில் எனது வேலை சிறப்பாக செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் தினமும் தினமும் வந்து ஒரு 3 தடவை எழுதுங்க நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. அதேமாதிரி சாம்பார் சாதம் அன்னதானம் பண்ணுங்க. இது அவ்வளோ சிறப்பாக கை கொடுக்கும் உங்களுக்கு. மிக மிக சிறந்த ஒரு பரிகாரம். அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை குலதெய்வ வழிபாடு. ஏன்னா விரய சனின்ற ஒரு பக்கம் இருக்குது, வெற்றி 3ஆம் இடத்துல குரு மறையிறார். குரு மறையிறது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்குது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும் போது உங்களுக்கு தெளிவான முடிவை போக வச்சிடும். ஆபத்தான வலையில் போய் மாட்ட மாட்டீங்க. ஆபத்தான வலையில் போய் மாட்ட மாட்டீங்க. தெளிவான ஒரு வலையில் சிக்க வைப்பீங்க. தெளிவான ஒரு இதில் போய் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. ஆபத்தான வலையில் மாட்ட மாட்டீங்க. அதனால் குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். எந்த சூழ்நிலையும் மறந்துடாதீங்க.
குலதெய்வ வழிபாடு மட்டும் நீங்கள் தெளிவாக செய்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் உங்கள் கையில் எல்லாமே வெற்றிகரமாக அமைந்துவிடும், சிறப்பாக அமைந்துவிடும். உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். உயர்ந்த சிந்தனையை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எல்லாமே வெற்றிகரமாக அமைந்துவிடும். நல்ல விஷயங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஒருபொழுதும் யாரையும் வெறுத்துறாதீர்கள். யாரையும் வெறுத்து யாரையும் ஏளனமாக பேசிடாதீர்கள். ஏனென்றால் இந்த விரய சனியில் மட்டும்தான் ஒருவரை வெறுக்க வைக்கும், கடுமையாக பேச வைக்கும். அதனால் அதுமாதிரி நேரங்களில் எதுவும் பேசிடாதீங்க, வெறுத்துடாதீங்க. அது உங்களுக்கு மேலும் மேலும் வீழ்ச்சியை சந்திக்க வைக்கும். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். பார்த்துவிட்டு தெளிவாக உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.